இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான ஒரு சீரக சம்பாவில் muttonbiryani தான் செய்ய போகிறோம். ஆம்பூர் ஸ்டைலில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் குக்கரில் தான் இந்த கறியை நல்லா அவிச்சு தான் இந்த muttonbiryani செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு இந்த குக்கரில் கறியை நல்லா தண்ணி இல்லாமல் இருத்து போட்டுக்கலாம். இப்போ இது அரை டம்ளர் தண்ணி, இதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சு இப்போ நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 4லேருந்து 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 4-5 விசில் வந்துடுச்சு, இறக்கி வச்சிடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா 1 கிலோ அரிசின்றதுனால 1 கிலோ மட்டனுன்றதுனால நல்லா அகலமாக இருக்கணும் பாத்திரம். அதனால் நான் இதில் செய்கிறேன். ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் நெய் ஊற்றிக்கலாம். இது என்னென்ன பொருட்கள் நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன்னா, ஒரு 5 ஏலக்காய், ஒரு 4 பட்டை, ஒரு 5 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ. இது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன் நான் பொடி பண்ணியிருக்கேன்னா, biryani பொறுத்த வரைக்கும் இது மாதிரி பொடி பண்ணி நம்ம போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது எதையும் எடுத்து போட வேண்டியதில்லை, உடம்புக்கும் நல்லது. அதனால் நான் இப்படி பொடி பண்ணி போடுறேன். 250 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து நல்லா மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அதையும் இப்போ இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிடுவோம். முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 200 கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை எடுத்து ஒரு 4-5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இப்போ இந்த எண்ணெயில் போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க.
ஒரு 150 கிராம் தயிர் எடுத்திருக்கேன், கெட்டி தயிர். இப்போ இந்த தயிரை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு 200 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் என்னென்ன அரைச்சிருக்கேன்னா, புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, அப்புறம் வந்து ஒரு 5 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து அரைச்சிருக்கேன். அரைச்சி தான் நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். இப்போது தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கங்க. இப்போ நான் அவிச்சு வச்ச மட்டனை இப்போ இதில் போட்டுக்கலாம். நான் 1 கிலோ அரிசியில் சீரக சம்பா எடுத்திருக்கேன். நல்லா 2 தடவை தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எல்லாமே பாத்திர அளவில் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவில் தான் நான் தண்ணி வைக்க போகிறேன். கறி நல்லா வெந்துடுது. இப்போ நம்ம மட்டன் அவிச்சு வச்ச தண்ணியை மீதி இருத்து வச்சுருக்கோம். இப்போ அதை ஊற்றிக்கலாம். எந்த அளவில் அரிசி எடுத்தனோ அந்த அளவில் கரெக்டான தண்ணி வச்சிட்டேன். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். கொதித்த உடனே ஒரு 10 நிமிஷம் பொறுத்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு டம் போடணும். இப்போ நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கலாம். நான் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மசாலாலாம் நல்லா கறி கூட சேர்ந்து நல்லா செட் ஆகிடுது. இப்போ நம்ம கழுவி வச்சுக்கிற சீரக சம்பா அரிசியை தண்ணி இல்லாத நம்ம இருத்து போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அரிசி நல்லா அரிசி போட்டேன். இப்போ லைட்டாக ஒரு கலர் கலரி விட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா இதில் கொதிக்கிட்டோம். அப்புறமா நம்ம டம் போட்டுக்கலாம். இப்போ சிம்மரில் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தண்ணிலாம் நல்லா வட்டம் வந்துடுது. இப்போ லைட்டாக அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு அடியெலாம் ஒன்றும் பிடிக்கல. இப்போ வந்து அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம்.
லைட்டாக இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க, நெய் ஊற்றிட்டு. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம மூடி ஒரு 20 நிமிஷம் சிம்மரில் வச்சுக்கலாம். ஒயிட்டான பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு 20 நிமிஷம் டம் போட்டாக வச்சுருந்தோம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். கரெக்டான பக்குவத்தை இருக்குது. தண்ணியெலாம் கரெக்டான பக்குவத்துக்கு வச்சதுனால கரெக்டாக வந்திருக்கு. பாருங்கள், ஒரு அரிசி கூட உடையாமல் நல்லா இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு muttonbiryani ஆம்பூர் சைடில் பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.